அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி ரொம்பவும் அனைவருக்கும் பல பேருக்கு தேவையான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நிறைய பெண்கள் வந்து ரொம்பவும் கவலைப்பட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இந்த ஒரு காரணத்தால். அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். தவறான பழக்கத்தில் என் பிள்ளைங்க ரொம்ப மாட்டிட்டா தவிக்கிறாங்க, என் ஹஸ்பண்ட் ரொம்ப மாட்டிக்கிட்டாங்க, தவறான பழக்கத்துலேருந்து வெளியே வர மாட்றாங்க அப்படின்னு நிறைய பெண்கள் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த அந்த ஒரு தவறான பழக்கம் அவங்களோட குடும்பத்தில் யாருக்கு இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி, கணவருக்காக இருந்தாலும் சரி, யாருக்கு இருந்தாலும் சரி, இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். விரைவிலேயே உங்கள் யாருக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த கெட்ட பழக்கம் விரைவிலேயே அவங்கள விட்டு போய் நல்ல தீன் பற்று உள்ள ஆளாக, தொ- தொழுகை உள்ள ஆளாக மாறுவாங்க இன்ஷா அல்லாஹ். இது ரொம்ப அனுபவபூர்வமானது. இங்கே நான் கண் கூட பார்த்த ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு ரொம்பவும் மோசமாக அடிக்டாக இருந்தாங்க தவறான பழக்கத்தில், அதுலேருந்து வெளியே வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய மனைவி இதை ஓதி இப்போ அவங்க அப்படியே ஆப்போசிட்டாக அஞ்சு வேளை தொழுகிறது, நோன்பு வைக்கிறது தான். அவங்க ஒய்ஃபை இவங்க தான் ஹஸ்பண்ட் தான் எழுப்பியே விடுறாங்க தொழுகிறதுக்கு ஒவ்வொரு நேரம் அவங்க விட்டால் கூட அந்த அளவுக்கு மாறிட்டாங்க.
இந்த அமல் என்ன அப்படின்னா அண்ணா இருக்கு, யா காபிலு யா அல்லாஹ், யா காபிலு யா காபிலு அப்படின்னு நீங்கள் ஐயாயிரத்தி நானூற்றி பதினெட்டு முறை நீங்கள் ஓதணும். யா காபிலு அப்படின்னா என்னன்னா கைவசப்படுத்துபவன், கைவசப்படுத்துபவன், இதுதான் அதனுடைய அர்த்தம். அல்லாஹு தான் எல்லாத்தையும் கைவசத்தில் வச்சுருக்கான். அவன் தான் இறைவன், அவன் தான் இந்த இரட்சகனால் மட்டும்தான் எல்லாத்தையுமே எல்லாமே செய்ய முடியும். அவன் கையில் தான் எல்லாமே இருக்குது. இப்படி இருக்கும்போது அவன்கிட்ட நம்ம பொறுப்பை ஒப்படைக்கிறோம். கைவசப்படுத்துபவனே அவன்கிட்ட துவா கேளுங்க, இந்த விஷயத்துலேருந்து என் கணவரோ இல்லை என் பிள்ளையோ யாருக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அவங்க வந்து நல்ல விதமாக அதுலேருந்து வெளிவரணும் அப்படின்னு நீங்கள் துவா செஞ்சு நியத்து வச்சு நான் நாற்பத்தி ஒரு நாட்கள் நீங்கள் இதை ஓதுங்க. மொத்தம் ஐயாயிரத்தி நானூற்றி பதினெட்டு முறை ஓதணும். நாற்பத்தி ஒரு நாட்கள் நீங்கள் இதை ஓதி தண்ணியில் ஊதி அவங்களுக்கு குடிக்க கொடுங்க. அவங்களுக்கு தெரியாமல் அவங்களுக்கு தண்ணியில் ஊதி குடிக்க கொடுங்க. அவங்க அதிலேருந்து வெளிவரத்துக்கு அல்லாஹ் தாலா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். தொடர்ந்து நாற்பத்தோரு நாட்கள் நீங்கள் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நாற்பத்தோரு நாட்கள் நீங்கள் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி அதிலிருந்து நீங்கள் வெளிவந்து அது எந்த சுச்சுவேஷன்லேயும் அந்த இதை விட்டுறாமல் நீங்கள் நாற்பத்தோரு நாள் நீங்கள் ஓதி பாருங்கள். எந்த நேரத்தில் வேணாலும் ஓதலாம்.
எந்த காலையிலையா மாலையிலையா அப்படின்லாம் எந்த ஒரு கணக்கும் இல்லை. உங்களால் எப்போ முடியுதோ நீங்கள் அந்த நேரம் ஓதுங்க. ஆனால் தொடர்ந்து நீங்கள் ஓதணும். தண்ணியில் ஊதி அவங்களுக்கு குடிக்க கொடுத்துருங்க. அவங்க குடிக்கிற விஷயம் டீலேயோ இல்லை தண்ணியிலேயோ எது அவங்க குடிப்பாங்களோ அந்த விஷயத்தில் அவங்களுக்கு அதை ஓதி கொடுங்க. இல்லை நான் கொடுத்தா குடிக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த தண்ணியில் அவங்க ட்ரெஸ்ஸில் தெளித்து விட்டுருங்க. அவங்களுக்கு தெரியாத நேரத்தில் நீங்கள் ஓதி ஊதுன அந்த தண்ணியை அவங்க ட்ரெஸ்ஸில் தெளித்து விட்டுருங்க. அந்த ட்ரெஸ்ஸை அவங்க போடுற மாதிரி பண்ணிடுங்க. அவங்களுக்கு அல்லாஹு தாலா அந்த அடிக்ஷன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர வச்சிருவான். அவங்களுக்கு அந்த போதை பழ பழக்கம் அதுலேருந்து அவங்க அவங்களுக்கு அதே ஒரு வெறுப்பாக்கி விட்டுருவான் அல்லாஹு தாலா. அதில் எத்தனையோ வகை இருக்குது. அவங்க எந்த வகையிலையோ என்ன செய்கிறாங்களோங்கிறது அல்லாஹுக்கு வெளிச்சம். அதை பற்றி நம்ம போகணும்னு இல்லை. ஓவராலாக ட்ரக்ஸ் போதை பழக்கத்துலேருந்து ஆல்கஹால்லேருந்து வெளிவரத்துக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் தாலா விரைவிலேயே அவங்க அது அவங்கள அதுலேருந்து வெளியே கொண்டு வர வச்சு நல்ல சாலிஹான மனுஷங்களாக, ஐவேளை தொழுகை உள்ள மனுஷங்களாக, நோன்பு நிறைவேற்றக்கூடிய ஆளாக அல்லாஹ் தாலா மாற்றுவான் இன்ஷா அல்லாஹ். தொழுகையை நிலைநாட்டி அல்லாஹ்விடம் முறையிடுங்க. அழுது அல்லாஹ்விடம் துவா கேளுங்க. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்களோ அந்த கஷ்டத்தை எல்லாத்தையுமே அவங்க அல்லாஹ் கிட்ட ஒப்படைங்க. அல்லாஹ்வுக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் அல்லாஹ் கிட்ட நம்ம தொழுது அவன்கிட்ட ஒரு ஓப்பன் டாக்காக அவன்கிட்ட நம்ம எல்லாத்தையுமே மனசு விட்டு சொல்லும் போது அல்லாஹ் தாலா நம்மளை ரொம்ப நெருக்கமாகுவான். அந்த நெருக்கத்தை கொண்டு நம்ம அவன்கிட்ட முறையிடும் போது சீக்கிரமே துவா கபூல் ஆகும். அவன்கிட்ட என்னவோ அதை சொல்லி நீங்கள் அழுது அல்லாஹ்கிட்ட துவா கேட்டு அதிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இதை ஓதுங்க. நாற்பத்தோரு நாட்கள் அந்த விரைவிலேயே அந்த விஷயத்துலேருந்து அவங்க வெளியே வந்துடுவாங்க இன்ஷா அல்லாஹ். ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு அமல். அல்லாஹ்வுடைய திருநாமம்னாலே ரொம்பவும் பவர்ஃபுல். அந்த பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்துலேருந்து அல்லாஹ்விடம் முறையிடுறோம் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.